நான் அமெரிக்கா போயிருந்தப்போ அங்கே ஒரு தேட்டரில் லியோ படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். அப்படி முடிவு பண்ணப்போ எல்லாரும் கிளம்பிட்டோம், தேட்டர்கிட்ட போயிட்டோம். தேட்டர் உள்ளே போய் உட்காந்து திடீர்னு வந்து எல்லாரும் வெளில வாங்கன்ட்டாங்க. என்ன அது வெளில வரணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஃபயர் அலாம் வந்துருச்சு, அதுக்கு வந்து நாங்கள் உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கை அப்படின்னு உடனே எல்லாத்தையும் வெளில வர வச்சுட்டாங்க. வெளில வர வச்சோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபயர் இன்ஜின்லாம் வந்தது, எல்லாம் செக் பண்ணாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து இப்போ உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே அனுப்பிச்சாங்க. உள்ளே போனோடனே
மறுபடியும் எல்லாரும் தியேட்டர் உள்ள போலான்னு சொல்லியாச்சு. ஆல்ரெடி எல்லாரும் இதோ பாருங்க, கூட்டமா திருப்பி நாங்க கிளம்புறோம். மீண்டும் லியோ. இந்த முறை ஏதாவது தண்ணி வருதான்னு நாங்க பார்த்து சொல்றோம்.
அப்பவும் படத்தை போடல, ஆஃப் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. மறுபடியும் எல்லாம் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அந்த டைமில் இவங்கெல்லாம் வந்து ஆதவன் நீங்கள் ஏதாவது பேசுங்க அப்படின்னா, அப்போ நான் அந்த ஸ்டாண்டப் காமெடி சொல்ல நிறையா பண்ணிட்டு இருந்தேன். அதனால் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த ஃபயர் அலாமெல்லாம் வந்து ஒரு வார்னிங் தான். எங்கள் ஊர்லேயாவது பரவாயில்ல, நாங்கள் அப்பப்போ இன்டர்வலில் எழுஞ்சி வெளில ஓடுவோம். ஆனால் இப்போ அதுவும் பண்ண முடியாது. இந்த ஊரில் இன்டர்வல் வேறு எழுஞ்சி நான் மட்டும் தனியாக நிற்கிறேன், யாரும் வெளில வேறு போக முடியாது, அதெல்லாமே ஒரு வார்னிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபேன்ஸோடு சேர்ந்து, நல்லா கேட்டுக்கங்க, ஃபேன்ஸோடு சேர்ந்து லியோ படம் பார்க்க வந்தேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இந்த ஃபஸ்ட்டு 3 ரோல இருக்கவங்க பிரச்சனை இல்லை, அவங்க எப்படியும் தூங்கிடுவாங்கன்னு. ஏன்னா அவங்க எல்லாரும் ஆல்ரெடி பார்ட்டி முடிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதனால் சொன்னேன் பார்ட்டி, அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் சொன்னேன் அவங்கெல்லாம் தூங்கிடுவாங்கன்னு.